ஒவ்வொருவரும் தங்களின் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய திருக்கோவில்களை அறிந்து கொள்வதும் அக்கோவில்களுக்கு சென்று வழிபடுவதும் மிக மிக அவசியம். இன்று நாம் காண இருப்பது பூரம் நட்சத்திரம். புதுக்கோட்டைக்கு அருகில் திருவரங்குளம் என்ற ஊரில் ஸ்ரீஹரி தீர்த்தேஸ்வரர் ஆலயம் சென்று பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்கி வர வேண்டும். பூரம் நட்சத்திரம் வரும் நாளில், ஆடிப்பூரம் வரும் நாளில், தனது பிறந்த நாளில், திருமண நாளில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இங்கு சென்று வழிபடுவது சிறப்பை தரும். குருவருள் கிடைக்கும், பல தடைகள் விலகும், டென்ஷன் குறையும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் அடிக்கடி தீர்த்த நீராடல் வேண்டும். பாபநாசம், பொதிகை மலை, குற்றாலம், திருச்செந்தூர், ராமேஸ்வரம், காசி, காவிரி, தேவிப்பட்டினம், கும்பகோணம் போன்ற ஊர்களுக்கு சென்று தீர்த்தங்களில் நீராடுவது சிறப்பை தரும். மற்றும் சிவாலயங்கள், முருகன் கோவில்கள் அமைந்த இடத்தில் உள்ள தெப்பக்குளங்களில் நீராடுவதும் குருவருளும் திருவருளும் கிடைக்கும். இது போன்ற ஆன்மீக குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.